வணக்கம், big topic with Karthick MaayaKumar. நடிகர் Kamal Haasan அவர்கள் இந்த chennai பெருவெள்ளம் சார்ந்து சில விஷயங்களை சொல்லியிருக்காரு. அதுல முத்தாய்ப்பான ஒரு விஷயம் கிளைமேட் சேஞ்சுங்க. இதை பத்தி தான் பல விஷயங்கள் பேச போற நிகழ்ச்சிக்குள்ள போலாம். திரையுலக ஜாம்பவானும் மக்கள் நீதி மய்யம் கட்சியோட தலைவருமான Kamal Haasan அவர்கள் இருக்காங்களே, இவர் இந்த வெள்ளம் சார்ந்து சில விஷயங்களை சொல்லியிருக்காருங்க. ஒவ்வொரு அரசியல் கட்சி தலைவரும் ஒவ்வொரு சமூக ஆர்வலர்களும் ஒவ்வொரு ஊடகங்களும் இந்த வெள்ளம் சார்ந்த காரணங்கள் சொல்லிட்டு பல வெளியிட்டு இருக்காங்களே, அதுல பிரதான காரணமா எது இருக்கோ இல்லையோ Kamal Haasan அவர்கள் சொல்லியிருக்க இந்த விஷயம் இருக்கு. அது கூட நான் ஹண்ட்ரட் பர்சன்ட் உடன்படுற மக்களே. என்ன சொல்லியிருக்கா அப்படின்னா, முன்னாடிலாம் நம்ம பார்த்தோம் பார்த்தீங்கன்னா chennai சார்ந்த வெள்ளங்கள் அதெல்லாம் சிற்றிடர் மட்டும்தான், ஆனால் இதுதான் உண்மையான பேரிடர்னு சொல்றாரு. உண்மைதான். ரெண்டாயிரத்தி பதினஞ்சு ஃப்ளட்டோடு கம்பேர் பண்றப்ப இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு chennai flood ஒர்ஸ்ட்டுங்க. இந்த நேரத்தில் குறை சொல்லிட்டு இல்லாம இறங்கி வேலை செய்யறது நம்மளோட கடமை. மக்களுக்கு உதவுறது தான் இப்போதைக்கு முக்கியம். Climate change அப்படின்றது உலகம் முழுக்கவே நிகழ்றதுங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு. என்ன காரணம் இப்போ புரியுதா உங்களுக்கு? இந்த climate change அப்படின்ற ரெண்டே ரெண்டு வார்த்தைகள் இருக்குல்ல, இதுக்கு பின்னாடி மிகப்பெரிய விஷயங்கள் ஒளிஞ்சிருக்குங்க. நாம இதோட உண்மைத்தன்மையை தெளிவாக புரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னாலே போதும், அடுத்தடுத்து வரப்போற பேரிடர்கள் இருக்குல்ல, அதை முன்னெச்சரிக்கையோட நம்ம தற்காத்துக்க முடியும். முடிஞ்சா முடிஞ்சா உலகமே முடிஞ்சா சொல்றேன், நாம மட்டும் செய்யறதுல சொல்ல, முடிஞ்சா இந்த டிசாஸ்டர்ஸை ஏற்படாம தடுக்கவும் முடியும். ஏன்ப்பா அதுக்கு சாத்தியமா கேட்டீங்கன்னா வழி இருக்கு மக்களே. இந்த climate change இருக்குல்ல, இதுக்கு பிரதான காரணமே உலக வெப்பமயமாதல் தான். அங்க ஆரம்பிக்கிறதா இது வரைக்கும். உலக வெப்பமயமாதலுக்கு பிரதான காரணம் யார் தெரியுமா? மனுஷ பாய்புள்ளிங்க நாம தான். இந்த கிளைமேட் சேஞ்சை பத்தியும் chennai காலநிலை மாற்ற செயல் திட்ட வரைவு அறிக்கை ஒண்ணு போன வருஷம் டிசம்பர் மாசம் வாக்குல வெளியிடப்பட்டுச்சு. நம்ம கார்பரேஷன் இருக்குல்ல, chennai கார்பரேஷன், இவங்களும் இணைஞ்சுதான் இந்த டிராஃப்டை வெளியிட்டிருந்தாங்க. போன வருஷம் டிசம்பர்ல இந்த டிராஃப்ட் வெளியாச்சு. இந்த வருஷம் டிசம்பர்ல என்ன ஆயிருக்கு பாத்தீங்களா? இந்த எல்லா விஷயங்களை பத்தியும் இப்ப நீங்க தெளிவா தெரிஞ்சுக்க போறீங்க. அதாவது கிளைமேட் சேஞ்சுனா என்ன, chennai காலநிலை மாற்ற செயல் திட்ட வரைவு அறிக்கை அதுல என்னென்னலாம் சொல்லியிருந்தாங்க, அண்ட் இது கூடவே பார்த்தீங்கன்னா எந்தெந்த கடலோர பகுதிகள்லாம் கடல்ல மூழ்க வாய்ப்பு இருக்கிறதா உலகளாவிய அமைப்புகள் சொல்லிச்சு, அதுவும் எத்தனை வருஷங்களுக்குள்ள நடக்க போறதா சொல்லிச்சு, chennai உட்பட சொல்றேன் அந்த லிஸ்ட்ல இருக்கு. இந்த எல்லா முக்கியமான விஷயங்களை பத்தி தான் இப்போ நீங்க தெளிவா தெரிஞ்சுக்க போறீங்க. நம்ம அடிக்கடி புலம்புவோமே, என்னப்பா chennai யில மழை வந்தா ஒரே அடியே அடிக்குது, இல்லைன்னா வரவே மாட்டேதுலாம் சொல்லிட்டு. இதுதான் பருவநிலை மாற்றம், climate change. ஆக்சுவலாக பருவம் தவறி ஒரு ஒரு விஷயமும் நடக்கும். இது எல்லாத்துக்கும் அடிப்படை காரணம் உலக வெப்பமயமாதல். அந்த உலக வெப்பமயமாதல் ஏற்படுறதுக்கு காரணம் மனுஷ பயபுலிங்க நாம பண்ற வேலைகள் தான். இது எல்லாம் பார்க்குறப்ப எனக்கு பர்சனலாக ஒரு சில வரிகள் தாங்க தோணுது. அதாவது நான் குருவியை வளர்த்தேன், ஆனால் அது என்னை விட்டு பறந்து போயிடுச்சு. அதுக்கப்புறம் ஒரு அணிலை வளர்த்தேன், அது என்னை விட்டு ஓடியே போயிடுச்சு. அதுக்கப்புறம் ஒரு மரத்தை வளர்த்தேன், ஓடி போன அணிலும் பறந்து போன குருவியும் திரும்ப என்கிட்ட வந்துருச்சு. புரியுதா மரம் வளர்க்குறதோட முக்கியத்துவம்? சென்னைக்கான அந்த பிளான் இருக்கு பார்த்தீங்களா, பருவநிலை மாற்றம் சார்ந்து, இதை சிசிஏபி அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது Chennai கிளைமேட் ஆக்ஷன் பிளான் அப்படின்றது. ஸோ நாம இந்த பருவநிலை மாற்றத்தை எதிர்த்து திறம்பட போரிட என்னென்ன திட்டங்கள்லாம் இருக்கு அதை ஃபுல்லாக வகைப்படுத்துறதா இது. Chennai காலநிலை மாற்ற செயல் திட்ட வரைவு அறிக்கை தயார் பண்ணப்பட்டுச்சுங்க. இது ஒரு டிராஃப்ட், ஓகேவா? ஃபைனலி நினச்சிக்காதீங்க. அக்டோபர் ரெண்டாயிரத்தி அஞ்சுல தொடங்கப்பட்ட சி ஃபார்ட்டி இந்த அமைப்பினூடாவும் அர்பன் மேனேஜ்மெண்ட் சென்டர் இந்த அமைப்பினூடாவும் சேர்ந்துக்கிட்டு Chennai மாநகராட்சியோட முழு முதற் உதவியோடு இந்த வரைவு அறிக்கை அப்படின்றது தாக்கல் பண்ணப்பட்டு இப்ப வெளியிடப்பட்டிருக்கு. இந்த அறிக்கையில தான் Chennai சார்ந்து பல விஷயங்களை சொல்லியிருக்காங்க, நம்மளை மலைக்க வைக்கும் அவ்வளோ விஷயங்கள் இருக்கு. இப்போ ஒவ்வொரு டேட்டாவா பார்க்கலாம். வெள்ள பாதிப்புகள் அண்ட் கடல் நீர்மட்ட உயர்வால Chennai க்கு அபாயம் இருக்கிறதா ஒரு பெரிய எச்சரிக்கையை முன் வச்சுட்டு தான் அந்த குறிப்பிட்ட அறிக்கையை அப்படியே ஸ்டார்ட் ஆகி போயிட்டு இருக்கு. அடுத்த அஞ்சு வருஷத்துக்குள்ள ஏழு சென்டிமீட்டர் அளவுக்கு கடல் நீர்மட்டம் உயரும்னு சொல்றாங்க. ஏழு சென்டிமீட்டர் இது ஏதோ சாதாரணமா தெரியலாம். ஆனா நம்ம Chennai யை ஒட்டி இருக்க கடல் பகுதிகளில் ஏழு சென்டிமீட்டர் ஒரே நேரத்தில் உயருதுன்னா என்ன ஆகும் நினைச்சு பார்க்க முடியுது? அப்போ அந்த ஒரு பிரச்சனை நம்மளுக்கு இருக்கிறதா சொல்லியிருக்காங்க. பல வருஷங்கள் கழிச்சுலாம் கிடையாது, அடுத்த அஞ்சே வருஷத்துல it means ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழுக்குள்ள இது சாத்தியம். நூறு மீட்டர் கடற்கரை பகுதிகள் கடல்ல மூழ்கக்கூடும்னு சொல்லியிருக்காங்க. அதாவது இன்னும் உங்களுக்கு கரெக்டாக சொல்லணும்னா, நம்ம மெரினா பீச்சுக்கு போனீங்கன்னா கடை போட்டிருக்காங்க பார்த்தீங்களா, அந்த கடற்கரை ஓரமா அந்த கடைகள் வரைக்கும் தண்ணி வந்தால் எப்படி இருக்கும்? இங்கே அதை தான் மெஷர் பண்றாங்க. பத்து லட்சம் பேர் பாதிக்கும் அபாயம் ஏற்படுறதா சொல்றாங்க இந்த அறிக்கையில. அடுத்த அஞ்சு வருஷத்துக்குள்ள வெள்ளங்களால Chennai யில இருபத்தி ஒன்பது புள்ளி ஒரு நிலப்பகுதிகள் பாதிக்கப்படக்கூடும்னு சொல்றாங்க. மொத்தமே ஹண்ட்ரட் பர்சன்டேஜ்ல இந்த இருபத்தி ஒன்பது புள்ளி ஒன்று எடுத்துக்கிட்டீங்கன்னா அது எவ்வளவு பிரம்மாண்ட நிலப்பரப்பு வரும் பாருங்க. அது வரைக்கும் வெள்ள பாதிப்பு இருந்துச்சுன்னா நம்மளால தாங்க முடியுமா? வட Chennai அனல் மின் நிலையம் இருக்கு பார்த்தீங்களா, அது வரைக்கும் ஆபத்து ஏற்படும் சூழல் இருக்கிறதா அந்த ரிப்போர்ட்ல தெளிவா சொல்லியிருக்காங்க. அண்ட் கடல் நீர் மட்டம் இப்படியே உயர்றதுனால இந்த அஞ்சு வருஷத்துக்குள்ள இவ்வளவு பிரச்சனைகள் வரும்ன்ற மாதிரி சொல்றாங்க பார்த்தீங்களா. இது அப்படியே கடல் நீர் மட்டம் உயர்ந்துட்டே இருந்துச்சுன்னா நிறைய விஷயங்கள் பாதிப்படையும். நமக்கு ரொம்ப பரிச்சயமான விஷயங்களே பாதிப்படையும். அந்த இடமே தண்ணியில மூழ்குவதற்கு வாய்ப்புகள் நிறைய ஏற்படும். அப்பேற்பட்ட ஆபத்துகள் எங்கெங்க இருக்குன்னா, எம்டிசி பேருந்து நிறுத்தகங்கள் இருக்கு பார்த்தீங்களா, இந்த பஸ் ஸ்டாண்ட்லாம் கிட்டத்தட்ட இருபத்தி எட்டு பஸ் ஸ்டாண்ட் நீரால சூழப்படும். புறநகர் ரயில் நிலையங்கள் நாலு, மெட்ரோ ரயில் நிலையங்கள் பதினெட்டு, ஸ்மார்ட் பைக் ஸ்டேஷன்ஸ் இருக்கு பார்த்தீங்களா அது ஒரு மூணு, மின் உற்பத்தி நிலையங்கள் ரெண்டு. இது எல்லாமே இந்த பிரச்சனையை ஃபேஸ் பண்ணுன்றாங்க. இதோடு நிக்கலங்க லிஸ்ட்டு. சுகாதார மையங்கள், மருத்துவமனைகள் இதுக்குள்ள வந்துடும் பன்னெண்டு, நிவாரண மையங்கள் பதினெட்டு, தற்காலிக தங்குமிடங்கள் மூணு, அரசு பள்ளிக்கூடங்கள் பதினாலு, சமூக நலக்கூடங்கள் இந்த கம்யூனிட்டி ஹால்ஸ்லாம் இருக்கும் பாருங்க அது பதினஞ்சு, தீயணைப்பு நிலையங்கள் அஞ்சு, காவல் நிலையங்கள் மூணு. எல்லாமே தண்ணியில மிதக்குதுன்னா என்ன பண்ணுவோம் நம்ம?
நாம இப்பவே இதுக்கான ஆக்ஷன்ஸை எடுக்க தவறிட்டோம், நம்ம நிலப்பரப்பை நாமளே அழிச்சிட்டு நீரை உள்ள விடுறோம்னு அர்த்தம். இந்த ரிப்போர்ட் சொல்றது அதை தான் லிட்ரலா. நூறு வருஷங்கள்ல, அடுத்த நூறு வருஷங்கள்ல ஐம்பத்தி ஆறு புள்ளி ஐந்து சதவீதம் நிலப்பகுதி பாதிக்கும் அபாயம் ஏற்பட்டிருக்கிறதா சொல்றாங்க. நிலப்பகுதி பாதிக்குது நிலப்பகுதி பாதிக்குதுன்னு சொல்றாங்களே, அப்படின்னா என்ன பண்ணு கேட்டீங்கன்னா ஒன்றும் இல்லை, நிலத்துக்குள்ள நீர் பூந்துச்சுன்னா அது நீர்நிலையா மாறிடும். நிலப்பகுதி நம்ம சொல்ல போறதில்லை அதுக்கப்புறம். ஏன்னா பல நகரங்கள் இதுக்கு முன்னாடி இருந்ததெல்லாம் நீர் சூழ்ந்துதான் இப்ப கடலா நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். இதே மாதிரி அடுத்த நூறு வருஷத்துல Chennai கடல்னு பேர் வந்தா என்ன பண்ணுவீங்க? நம்ம நிலப்பகுதிகள் எல்லாத்தையும் மறைச்சிட்டு தண்ணி வந்து நின்றுச்சுன்னா இந்த ஒரு பேனிக் சுச்சுவேஷன் ஏற்பட வாய்ப்பு இருக்கிறதா தான் இவங்க ப்ரெடிக்ட் பண்ணியிருக்காங்க அடுத்த நூறு வருஷத்துக்குள்ளன்னு சொல்லிட்டு. ரெண்டாயிரத்தி நூறுக்குள்ள Chennai யோட பதினாறு சதவிகிதம் நிலப்பகுதிகள் நிரந்தரமா கடல்ல மூழ்குன்றாங்க. எவ்வளோ பெரிய ஷாக்கிங்கான ரிவியலேஷன் இது பார்த்தீங்களா? ஓகே, இந்த ஒரு குறிப்பிட்ட கிராஃபை பார்த்தா உங்களுக்கு ஒரு உண்மை புரியுங்க. இந்த கார்பன் எமிஷன் சொல்லுவாங்க, கார்பன் உமிழ்வுன்னு சொல்லுவோம். இந்த பருவநிலை மாற்றத்துக்கு இருக்க மிகப்பெரிய ஒரு தீனி என்ன தெரியுமா? புகை. எந்த அளவுக்கு புகையை நம்ம அதிகமாக வெளியிட்டு காற்றை மாசுபடுத்துகிறோமோ அந்த அளவுக்கு ஹீட் வேவும் அதிகமாக கிரியேட் ஆகிட்டே இருக்கும். ஹீட் வேவ் கிரியேட் ஆச்சுன்னா வெப்பமயமாதல் தவிர்க்க முடியாத ஒன்று. வெப்பமயமாதலோட உச்சகட்டம் தான் பருவநிலை மாற்றம். எப்படி ஒன்னோட ஒன்று செயின் மாதிரி தொடர்பு இருக்குது பார்த்தீங்களா? இந்த கார்பன் உமிழ்வு அப்படின்றது எந்த அளவா இருக்க போகுது ரெண்டாயிரத்தி ஐம்பதாவது வருஷம் வரைக்கும் அப்படின்ட்டு இந்த குறிப்பிட்ட ரிப்போர்ட்ல கணிப்பை முன் வச்சிருக்காங்க. இதுல பார்த்தீங்கன்னா நாம இப்ப இருக்கிறது ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு. ஸோ இது வரைக்கும் இந்த அளவா இருக்கும். இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா போக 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 ரெண்டாயிரத்தி நாற்பத்தோராவது வருஷத்துக்கு அப்புறம் இது சரியணும். It means முழுக்க முழுக்க எலக்ட்ரிக் வெஹிக்கிளுக்கு நம்ம மாறணும். மாறிடுவோமா? கஷ்டம். ஸோ இது எல்லாமே பார்த்தீங்கன்னா இப்படி வந்தால் நம்மளுக்கு பிரச்சனை குறைச்சி போன்னு அர்த்தம். ஆனால் இப்போ ரியாலிட்டி என்ன தெரியுமா? இந்த மேலே ஒரு பெரிய லைன் போது பாருங்க, இந்த கார்பன் எமிஷன் சார்ந்த ஒரு லைனு, இதை பேஸ் லைன் ஃபோர்காஸ்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. இதை நோக்கி தான் நம்ம போய்கிட்டு இருக்கோம். இன்னும் இதுக்கு வரல. எவ்வளோ பெரிய டிஸ்டன்ஸ் பார்த்தீங்களா? இதில் நாம மேலே போகாமல் கீழே வந்துட்டாலே போதும். லிட்ரலாக பருவநிலை மாற்றத்தை தவிர்க்கிற போராட்டத்தில் நம்ம பாதி கணத்தை தாண்டினதா அர்த்தம். ஆனால் இதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு நம்புறீங்களா? நான் ஓப்பனாக சொல்றதா இருந்தால் வாய்ப்பே இல்லை. ஹண்ட்ரட் பர்சன்ட் எலக்ட்ரிக் வெஹிக்கிள்ன்றது எப்போ சாத்தியமாகுதோ அப்பதான் இதுல பாதி கனவே சாத்தியமாகும். பார்க்கலாம். Chennai வாசிகளை யோசிக்க வச்சிருக்க அந்த ரிப்போர்ட்ல என்னென்ன சொல்லப்பட்டிருக்கு அதை பத்தின ஃபுல் சினாப்சிஸும் பார்த்து முடிச்சிட்டோம். அடுத்தபடியா ரெண்டு முக்கியமான ரிப்போர்ட்ஸை பத்தி இப்ப பேச விரும்புறாங்க. ஏன்னா அந்த ரெண்டு ரிப்போர்ட்ஸுமே இப்ப வெளியா இருக்க ரிப்போர்ட்டோட ஒத்து போகுது. கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஓராவது வருஷம் ஆகஸ்ட் மாசம் மனுஷ குலத்திற்கு ரெட் அலர்ட் விடுத்துச்சு ஐக்கிய நாடுகள் சபை, எங்க யூஎன்ஏ விடுத்துச்சு. பருவநிலை மாற்றம் பத்தி கிட்டத்தட்ட இருநூற்று முப்பத்தி நான்கு விஞ்ஞானிகள் சேர்ந்த ஒரு அமைப்பு மூவாயிரம் பக்க அறிக்கையை தாக்கல் பண்ணாங்க. இந்த அறிக்கையில சொல்லப்பட்ட விஷயங்கள் எல்லாத்தையும் பேச வச்சுதான் மனுஷ குலத்துக்கே ரெட் அலர்ட்டை விடுத்துச்சு ஐநா. அதுல முக்கியமாக என்ன தெரியுமா சொல்லியிருந்தாங்க? ரெண்டாயிரத்தி முப்பதாவது வருஷத்துக்குள்ள புவி வெப்பநிலை அப்படின்றது ஒன்று புள்ளி ஐந்து டிகிரி செல்சியஸ் வரைக்கும் உயரும்னு சொல்லியிருக்காங்க. Chennai யில மட்டும் கிடையாதுங்க, உலகம் முழுக்க இந்த அளவு உயரும்னு சொல்லியிருக்காங்க. இதுக்கப்புறம் மூன்று வருஷங்களுக்கு ஒரு முறை அனல் காற்று வீசும்னு சொல்றாங்க உலகளாவிய அளவுல.
ஒரு டவுட் வரலாம், ஏன்பா மூணு வருஷத்துக்கு ஒரு இடத்துல வீச போகுது, நாம ஏன் பயப்படணும்னு சொல்லிட்டு. ஆக்சுவலாக பத்து வருஷங்களுக்கு ஒரு முறை தான் அனல் காற்றுன்றது உலகளாவிய அளவுக்கு வீசுறதை பார்த்துருக்கோம். ஆனால் அந்த பத்துன்றது இனிமே இல்லாமல் மூணு வருஷத்துக்கே ஒரு வாட்டி உனக்கு அனல் காற்று வீசும், அந்த அளவுக்கு ஏர் ஹீட்டாக இருக்கும் அப்படின்னா இதை நினச்சி சந்தோஷமா படணும், நாம தான் துக்கப்படணும். இந்த நிலைமை நீடிச்சுட்டே போச்சுன்னா நாம இறந்த பிற்பாடு நம்மளுக்கு துக்க அனுசரிப்பு நாளுன்னு ஒன்று நடக்கும். அதை நடத்துறதுக்கு ஆளுங்க இருப்பாங்களா ஆரோக்கியமானு கேட்டீங்கன்னா அதுவே கஷ்டம் தான். ஏன்னா பூமின்னு ஒன்று இருந்தால் தான் ஆளுங்க இருக்கிறதுக்கு. ஏன்பா அரைச்சொல்லா சொல்றேன்னு சொல்லி என்ன நிந்திக்காதீங்க, ப்ராக்டிக்கல் உண்மை இதுதான். ஓகே, இன்னொரு ரிப்போர்ட் பார்த்தீங்கன்னா அதே ரெண்டாயிரத்தி இருபத்தி ஓராவது வருஷம் அதே ஆகஸ்ட் மாதம் வெளியிடப்பட்டுச்சு. இந்த ரிப்போர்ட்டை வெளியிட்டது நாசா. ரெண்டாயிரத்தி நூறாவது வருஷத்துக்குள்ள பன்னெண்டு இந்திய கடலோர நகரங்கள் கடல்ல மூழ்கும்னு சொன்னாங்க. பன்னெண்டு இந்திய கடலோர நகரங்கள். நம்ம chennai வராமல் இருக்கும்னு நினைக்கிறீங்களா என்ன? மெயினே நம்ம chennai தான். மும்பை, மங்களூரு, கொச்சி, விசாகப்பட்டினம், chennai, தூத்துக்குடி வரைக்கும் போகுது. இவ்வளோ பகுதிகள் முக்கியமான பகுதிகள் கடல்ல மூழ்க வாய்ப்பு இருக்கிறதா ரெண்டாயிரத்தி நூறுக்குள்ள. இதை தவிர்த்து இன்னும் ஒரு சில பகுதிகளும் இந்த பட்டியலில் இருக்கு. அதை சொல்லி எதுக்கு உங்களை திரும்ப பயன்படுத்தணும்? இதில் chennaiயில ஸ்பெசிஃபிக்காக எடுத்துக்கிட்டீங்கன்னா வட chennai பகுதிங்க, அங்கே பேராபத்து இருக்கிறதாவும் சொல்லப்பட்டிருந்துச்சு. அதுல ஸ்பெசிஃபிக்காக இந்த எண்ணூர், மீஞ்சூர் பகுதிகள் இருக்கு பார்த்தீங்களா, அங்கே. தமிழகத்தில் நம்ம ஸ்பெசிஃபிக்காக எடுத்துக்கிட்டோம்னாக்கா சிதம்பரம், மகாபலிபுரம், கல்பாக்கம், மரக்காணம், சூனாம்பேடு, திருப்போரூர் இந்த பகுதிகளிலையும் பாதிப்புகள் பெரிய அளவுக்கு ஏற்பட வாய்ப்பு இருக்கிறதாவும் சொல்லப்பட்டிருக்கு. மக்களே, இந்த கான்டென்ட்டை பொறுத்த வரைக்கும் சிந்திக்க வேண்டியது மக்களாகிய நீங்க தான். சிந்திச்சு பாருங்க. அடுத்த நிகழ்ச்சியை சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். வணக்கம் MAAYAM STUDIOS நண்பர்களே, மாயம் ட்ரெண்ட்ஸ் அப்படின்ற ஒரு புதிய ஃபேஸ்புக் பேஜை ஓப்பன் பண்ணியிருக்கோம். நீங்கள் யூடியூப்ல பார்த்துட்டு இருக்கீங்களா நம்மளோட கான்டென்ட்ஸ்லாம், இதெல்லாம் விட ஒரு படி மேலே ரொம்ப கிறிஸ்பாவும் ரொம்ப சூப்பராகவும் நிறைய கான்டென்ட்ஸ் உங்களுக்கு இந்த பேஜில் காத்துட்டு இருக்குங்க. ஸோ உடனடியாக ஃபேஸ்புக் பிளாட்ஃபார்ம் போங்க, மாயம் ட்ரெண்ட்ஸ்னு டைப் பண்ணி சர்ச் பண்ணி நம்ம பேஜை ஃபாலோ பண்ணுங்க. அப்படியே நம்ம சேனலையும் நீங்கள் SUBSCRIBE பண்ணிட்டீங்க அப்படின்னா இன்னும் நிறைய புது புது கான்டென்ட்ஸை உங்களுக்காக ப்ரொடியூஸ் பண்ணி கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. நீங்கள் பண்ற ஒவ்வொரு சப்ஸ்கிரிப்ஷனும் எங்களுக்கு பெரிய மோட்டிவேஷனாக அமையும்.